ஒரு ஒரு கண்ட்ரியும் நீங்கள் கண்ட்ரியை பொறுத்து, அதாவது வந்து சில கண்ட்ரியில் இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணலாம் வாரத்துக்குன்னு சொல்லுவாங்க. சில கண்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு நைன் மந்த்ஸ் வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படிம்பாங்க. அதுக்கும் சம் வேஜஸ்னு மினிமம் வேஜஸ்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நிறையா இன்ஃப்ளூயன்சர் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணலாம், ஒரு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி அந்த காலேஜ் என்ஐஆர்எஃப் ரேங்கிங் எவ்வளோ வச்சுருக்காங்க, என்ன என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கு, எவ்வளோ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்குது, என்ன பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு, அவங்களோட ஆவரேஜ் சேலரி என்ன, இதெல்லாம் போய் ஒரு ஒரு அட்மிஷன் போட போகிறாங்க, பணம் கட்ட போகிறாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் எக்ஸல் பண்ணலாம், எந்த ஃபீல்டில் வேணால் சம்பாதிக்கலாம், ப்ரொவைடட் நீங்கள் அந்த ஃபீல்டோட ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ படிக்கிற இன்ஜினியரிங் கோர்ஸ் எதுவுமே உங்களுக்கு உதவ போகிறதில்ல. நிறையா நியூ ஏஜ் ஸ்கில்ஸ் வந்துருச்சு ஆக்சுவலாக. ஓகே, அதனால் நீங்கள் அதை தவிர என்ன கற்றுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் வந்து கிருஷ்ணராயபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தான் பிறந்தேன் ஆக்சுவலாக. ஓகே, அதாவது வேலைக்கு வர வரைக்கும் என்னால் இங்கிலீஷ் பேச முடியாது, ஒரு சென்டென்ஸ் கூட என்னால் எழுத முடியாது. ஓகே, பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து கண்ட்ரி விசிட் பண்ணியிருக்கேன். அங்கே போய் அந்த பண்ணுற என்னென்ன மிஸ்டேக்கை இங்கேயே பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேச ஆரம்பித்தானா ஃபஸ்ட்டு என்ன வரும்? பயம். என்ன பயம்? நான் பேசுகிறத மற்றவன் கிண்டல் பண்ணால் என்ன ஆகும், அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. மற்றவங்க ஸோ நான் அது பேசாமல் இருந்தால் என்ன ஆகும்? வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணவே முடியாது. ஸோ ஏதாவது ஒரு டைமில் பிரேக் பண்ணி தானே ஆகணும். அது பெட்டர் இங்கேயே பிரேக் பண்ணிடலாம். இதில் இன்னும் இன்னொரு இந்த டாக்டர் ஆகணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே சீட்டு கிடக்கல, நான் போய் பிலிப்பைன்ஸுக்கு அனுப்புகிறேன், யுக்ரைனுக்கு அனுப்புகிறேன்றாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியும், யுக்ரைனுக்கு அனுப்பிச்சோட ஸ்டூடெண்ட்ஸோட கதி என்ன ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அப்ராட பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கவங்க வந்து படிச்சுக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. பதினேழு வயசுல, பதினெட்டு வயசுல எல்லாருமே இண்டிபெண்டன்ட்டா இருப்பாங்க. பார்ட் டைம் ஜாப் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்க இருந்து இந்தியன்ஸ் அங்க போறாங்க, அப்ராட்ல படிக்கிறாங்க அப்படின்னா பார்ட் டைம் ஜாப்ஸ்க்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமாங்க?
ஆமாம். ஸோ ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் எனக்கு மேண்டேட்ரி இல்லை, ஆனால் மேண்டேட்ரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு, ஆனால் மேண்டேட்ரி என்னென்னா நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் நம்மளோட ஃபினான்ஷியல் பொசிஷனுக்காக நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும் ஆக்சுவலாக.
மேண்டேட்ரி இல்லையா? மேண்டேட்ரியா?
இல்லைன்னா எவ்ரி மந்த் உங்கள் பேரண்ட்ஸ் இங்கேருந்து உங்கள் செலவுக்கு அனுப்பணும். ஓகே, ஸோ ஒரு ஒரு கண்ட்ரியும் நீங்கள் கண்ட்ரியை பொறுத்து, அதாவது வந்து சில கண்ட்ரியில் இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணலாம் வாரத்துக்குன்னு சொல்லுவாங்க. சில கண்ட்ரியில் ஃபோர்ட் நைட்டுக்கு, அதாவது ரெண்டு வாரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு நாற்பது மணி நேரம் ஒர்க் பண்ணலாம் அப்படிம்பாங்க. அண்டு அந்த பார்ட் டைம் ஒர்க்லேயும் சில கண்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு நைன் மந்த்ஸ் வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படிம்பாங்க. அதுக்கும் சம் வேஜஸ்னு மினிமம் வேஜஸ்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியா எடுத்தீங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி டாலர், அதே வந்து அயர்லாண்டில் டென் டாலர். ஸோ இது மாதிரி I mean ten euro. Okay, so யூஎஸ்ன்னு எடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஓகே ஓகே மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மினிமம் வேஜஸ்னு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, அதாவது அந்த கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. It's better to work. அதாவது வந்து எதுக்கு விஷயம்னா, ஒன்று வந்து நீங்கள் கொஞ்சம் சம்பாதிச்சுக்கலாம், உங்களோட செலவை நீங்களே பார்த்துக்கலாம் ஒன்று. இன்னொன்று வந்து கல்ச்சுரலாக நீங்கள் நிறையா விஷயத்த கற்றுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒர்க் பண்ணாதான் அந்த கல்ச்சரை அந்த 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 லோக்கல் கல்ச்சரை கற்றுக்க முடியும். இன்னொன்று என்னோட கம்யூனிகேஷனும் இம்ப்ரூவ் ஆகும் அவங்களோட பேசுறதுக்கு. ஐ மீன் ஜாபுன்னா வந்து எடுத்த உடனே நமக்கு வந்து பெரிய ஜாப்லாம் கிடைக்காது. It may be petrol bunk, it may be restaurant. Okay, நம்ம வந்து இங்கே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பையனை ஒர்க் பண்ண சொன்னான்னா, ஏன்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏதோ விளங்காம போயிடுச்சா, ஏன் வந்து போய் ஹோட்டல்லலாம் போய் ஒர்க் பண்ண சொல்கிறாங்க, ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி.
அது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி பார்ப்பாங்க. ம்.
அங்கே ரொம்ப காமன் திங். ஈவன் அங்கேயே அந்த சில்ட்ரன் வளர்ந்தாலும் ஒரு ப ஒரு ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அந்த சில்ட்ரன் இது மாதிரி பண்ணுவாங்க, ஒர்க் பண்ண வைப்பாங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அப்போ தான் அவன் கல்ச்சுரலாக அவனால் மூவ் பண்ண முடியும். அது இங்கேருந்து போகிறப்பவங்களுக்கு கட்டாயம் அது வந்து மேண்டேட்ரி ஆக்சுவலாக. ஓகே, இப்போ என்னோட ஐ மீன் சிஸ்டரோட டாட்டர் பார்த்தீங்கன்னா யூஜியில் யூஜிக்கு அங்கே போயிட்டாங்க. ஓகே, அவங்க வந்து ஃபஸ்ட் இயர் போனப்போ மெக்டொனால்ட்ஸில் தான் ஒர்க் பண்ணாங்க பார்ட் டைமாக. இப்போ இந்த இயர் பார்த்தீங்கன்னா அங்கே டீச்சிங் அசிஸ்டன்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அது கிடச்சிது. ஓகே, ஸோ அதனால் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே அங்கேயே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து ஓகே யூஜிக்கு போயிட்டாங்க பதினெட்டு வயசுலேயே. பட் நீங்கள் யூஜியாக இருந்தாலும் பிஜியாக இருந்தாலும் அது வந்து கட்டாயம் வந்து it is I மீன் அதான் மேண்டேட்ரி இல்லை, ஆனால் மேண்டேட்ரி. ஓகே, அதாவது வந்து நமக்கு நம்மளால் அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியும். நான் வீட்டில் நிறையா பெட்டு கடியில் காசு வச்சுருக்கேன், என் பையன் ஒர்க் பண்ண வேண்டாம்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ஒர்க் பண்ணுறது நல்லது ஆக்சுவலாக.
ஓகே. கம்யூனிகேஷன்னு சொன்னீங்க. லாங்குவேஜ் எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் அங்க? இப்ப அ எல்லாருமே வந்து ஃப்ளூயன்ட்டா இங்கிலீஷ் பேச முடியும்னு சொல்ல முடியாது. இங்க இருக்கவங்கள பொறுத்தவரைக்கும்.
கட்டாயம்.
ஏன்னா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமே இங்க அப்படிதான் இருக்கு.
ஓகே,
அம்மா, அப்பா படிச்சிருக்க மாட்டாங்க. பசங்க படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க.
கட்டாயம்.
பட் அந்த ஸ்கூல்ல ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல தான் சொல்லி தராங்களா? இங்கிலீஷ் மீடியம்னு சொன்னாலுமே தமிழ்ல தான் சொல்லி தருவாங்க.
ஆமாம்,
அ மிடில் கிளாஸ் பசங்க மெட்ரிகுலேஷன்ல தான் படிச்சிருப்பாங்க. சிபிஎஸ்சில கூட படிச்சிருப்பாங்க. கான்வென்ட்ல. ஆனா இங்கிலீஷ் ஒரு பேரியராவே இருக்கும்ல. சோ எப்படி இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க மட்டும் தான் அப்ராட் போக முடியுமான்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இது நல்ல கொஸ்டின். ஆக்சுவலாக நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஆக்சுவலாக. ஓகே, இப்போ வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஈவன் சே லைக் காலேஜில் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எடு I mean engineering college or like arts college எடுத்துங்க. ஒரு எக்ஸாம் எழுதுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தமிழில் எழுதுறானா இங்கிலீஷில் எழுதுறானா? தமிழை தவிர மற்ற எல்லா எக்ஸாமும் எதில் எழுதுறாங்க? இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. ஸோ அவனால் எழுத முடியும், ஒன்லி திங் is பேச முடியாது, அவ்வளோதான். பேச முடியாதுங்கிறது எதனால் அப்படின்னா, இது நான் சிபிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி சிட்டியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த சேலஞ்சும் இருக்காது. நார்மலாக அவங்க இங்கிலீஷ்லேயே கான்வர்ஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஓகே, ரொம்ப ஒரு மாதிரி வில்லேஜ்லேருந்தோ ஆர் லைக் ஈவன் ஒரு டவுன்லேருந்து வர ஒரு கோயம்புத்தூர்லேயோ ஆர் லைக் திருச்சியிலேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த சேலஞ்ச் இருக்கிறது இல்லை. இப்போ ரொம்ப அதுக்கும் கீழே நீங்கள் வில்லேஜ் போனால் தான் இந்த சேலஞ்சு வரும். ஓகே, அந்த மீன் அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ன பேசுகிறோம், தமிழ் பேசுகிறோம், அங்கே என்ன பேசுவாங்கன்னா இங்கிலீஷ் பேசுவாங்க. ஸோ கட்டாயம் இங்கிலீஷ் தான் பேசி ஆகணும், அதில் ஒன்றும் ஐ மீன் சந்தேகமே இல்லை. ஸோ அவன் எழுதுறத பேச ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். ஸோ அவன் ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு ஒரு அவன் அங்கே போய் அந்த பண்ணுற என்னென்ன மிஸ்டேக்கை இங்கேயே பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பேச ஆரம்பிச்சானா ஃபர்ஸ்ட் என்ன வரும்? பயம். என்ன பயம்? நான் பேசுறத மற்றவன் கிண்டல் பண்ணால் என்ன ஆகும்? அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. மற்றவங்க ஸோ நான் அது பேசாமே இருந்தால் என்ன ஆகும்? வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணவே முடியாது. ஸோ ஏதாவது ஒரு டைமில் பிரேக் பண்ணி தான் ஆகணும். அது பெட்டர் இங்கேயே பிரேக் பண்ணிடலாம். ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இங்கேயே பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் வந்து கிருஷ்ணராயபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் பிறந்தேன் ஆக்சுவலாக. ஓகே, நீங்கள் வந்து அதாவது வேலைக்கு வர வரைக்கும் என்னால் இங்கிலீஷ் பேச முடியாது, ஒரு சென்டென்ஸ் கூட என்னால் எழுத முடியாது. ஓகே, பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து கண்ட்ரி விசிட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஏதாவது வந்து எனக்கு ஆறு பாஸ்போர்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு ஒரு பாஸ்போர்ட் முடிஞ்சு அடுத்து முன்னாடிலாம் வந்து கோவிடுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா every three years once passport நான் மாற்றுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசினாலும் பேச முடியும். ஏன்? பழக்கம்தான். ஸோ நீங்கள் வந்து அதை எப்படி பிரேக், நான் வந்து அந்த சரி வேலைக்கு ஒரு விதத்தில் வந்து வந்ததுக்கப்புறம் பேசலைன்னா மற்றவங்க என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. ஸோ பேசினா என்ன ஆகுதுன்னா தப்பு வருது. ஸோ நீங்கள் பேச பேச என்ன ஆகும்? இப்போ ஒரு கிரிக்கெட் பிளேயரே எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிக்க முடியுமா? அவன் நிறைய மிஸ்டேக் பண்ணி அவன் வந்து ஒரு பாலை வந்து ஒரு முந்நூறு தடவைலேருந்து ஐநூறு தடவை ஆடினதுக்கு அப்புறம் தான் அவனால் அடிக்க முடியுது. அதே மாதிரி தான் இங்கிலீஷும் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தப்பு பண்ண தான் செய்வீங்க. ஐ மீன் கட்டாயம் அடுத்தவங்க கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. அதெல்லாம் மாறி அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றது தான் ஆக்சுவலாக. ஸோ அது பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போகிறதுக்குள்ளே நீங்களே இம்ப்ரூவ் ஆயிடலாம். நீங்கள் போகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா மினிமம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இங்கேயே பேச ஆரம்பிச்சிருங்க. பேச ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே போகும்போது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்கிலீஷுங்கிறது ஒரு லாங்குவேஜுங்க, தமிழோட அது ஈஸி. உங்களால் தமிழே கற்றுக்க முடியுதுன்னா இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு என்ன விஷயம்? பேசினா வந்துடும், அவ்வளோதான். ம்.
நம்ம வந்து கரெக்டா அகாடமிக் இயரோட கம்ப்ளீஷன்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம் இந்த இன்டர்வியூ நினைக்கிறேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்களுக்கு அடுத்து அப்ராட் போகணுமா வேண்டாமாங்கிறத பத்தி பேசணும். ஆனா என்ன படிக்கணும் அப்படிங்கிறதே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, முன்னாடியே டிசைட் பண்ணிடுவாங்க, என் பசங்க இன்ஜினியரிங் தான் படிக்கணும், இல்ல நீட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி டாக்டர் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ எது தி பெஸ்ட்னு நீங்க சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ இப்போ வந்து இந்த நியூ ஏஜ் கோர்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதாவது வந்து நிறையா வந்து அந்த ஓல்டு ஸ்டைல் ஆஃப் தாட்னா ரெண்டே விஷயம்தான் பேரண்ட்ஸுக்கு தெரியும், எய்தர் டாக்டர் ஆகணும் இல்லை இன்ஜினியர் ஆகணும்.
ஒன்று டாக்டர் இல்லாட்டி இன்ஜினியர்.
இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. ஓகே, இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் எக்ஸல் பண்ணலாம், எந்த ஃபீல்டில் வேணால் சம்பாதிக்கலாம், ப்ரொவைடட் நீங்கள் அந்த ஃபீல்டோட ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இன்னொன்று வந்து இப்போ நான் இன்னொன்று என்ன இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ படிக்கிற இன்ஜினியரிங் கோர்ஸ் எதுவுமே உங்களுக்கு உதவ போகிறதில்ல. நீங்கள் படிக்கிற எந்த இன்ஜினியரிங் கோர்ஸுமே உங்களுக்கு உதவ போகிறதில்ல. நிறையா நியூ ஏஜ் ஸ்கில்ஸ் வந்துருச்சு ஆக்சுவலாக. ஓகே, அதனால் நீங்கள் அதை தவிர என்ன கற்றுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஈவன் நீங்கள் கம் ஏன்னா இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறையா காலேஜில் சிவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மெக்கானிக்கலில் ஆள் சேர்க்கறதுக்குள்ளே கஷ்டப்படுறாங்க, ட்ரிபிளிங்கிற டிபார்ட்மெண்ட்டே இருக்குமா இல்லையாங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஓகே, ஸோ எந்த காலேஜ் போனீங்கனாலும் எங்கே பார்த்தாலும் கம்ப்யூட்டிங் கம்ப்யூட்டிங் கம்ப்யூட்டிங்னே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டெப் ஃபர்தர் போனீங்கன்னா நீங்கள் படிக்கிற கம்ப்யூட்டர் உங்கள் வேலைக்கு உதவாது.
அதை தவிர என்ன கற்றுக்க போகிறீங்க? நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஏஐ கற்றுக்கிட்டா வேலை கிடச்சிரும்னு. பட் அதுவும் இல்லை. ஏஐயில் என்ன பிளக்கின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அதில் என்னென்ன டூல் யூஸ் பண்ண போகிறீங்க, அந்த டூலுக்கு நீங்கள் என்ன சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நிறைய வந்து அப்படியே நம்ம மக்கள் என்ன ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு ஒரு நான் ஒரு ஒரு யூடியூப் வீடியோ பார்க்குறேன், ஓகே, ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க, ஓகே இந்த காலேஜ் போ அப்படின்னு, உடனே அந்த காலேஜ் போயிடுவாங்க. அது பெய்டு ஆடுன்னு கூட தெரியாது. ஆக்சுவலாக நிறைய இன்ஃப்ளூயன்சர் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணலாம், ஒரு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி அந்த காலேஜ் என்ஐஆர்எஃப் ரேங்கிங் எவ்வளோ வச்சுருக்காங்க, என்ன என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கு, எவ்வளோ சி சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிம்பாங்க, எவ்வளோ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்குது, என்ன பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு, அவங்களோட ஆவரேஜ் சேல்ரி என்ன, இதெல்லாம் போய் ஒரு ஒரு அட்மிஷன் போட போகிறாங்க, பணம் கட்ட போகிறாங்க. ஒரு காலேஜை போய் பார்த்துட்டு ஒரு எக்ஸலில் போட்டு பத்து காலேஜை போட்டுட்டு ரேங்கிங் என்ன இதெல்லாம் போட்டு பார்த்தா அவங்களுக்கே ஆன்சர் கிடைக்கும். ஜென்ரலாக நம்மளோட பர்செப்ஷன் என்னென்னா, அவர் சொல்லிட்டாரு, யார் உங்களை பார்த்துட்டு கூட மாட்டாங்க, நாலு வாட்டி யூடியூப் பார்த்துட்டாருன்னா அவர் சொல்லிட்டாரு அப்படின்றவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாமல், ஐ மீன் அவங்க உங்கள் பையனோட பொண்ணோட எதிர்காலம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணாங்கன்னா பெட்டர் ஆக்சுவலாக. ஓகே, ஒரு எல்லா விஷயமும் அவைலபிள் இன்னைக்கு. நான் சொல்கிற எந்த விஷயமுமே இல்லைங்கிறது இல்லை. நீங்கள் ஒரு அஞ்சு காலேஜ் எடுங்க, அந்த அஞ்சு காலேஜுக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? போய் பார்த்துட்டு இந்த டீட்டெயில்ஸை கேட்டாங்கன்னா எல்லாருமே கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். அவங்க வந்து இன்னொன்று வந்து அந்த பையன் வந்து சே அஸ்யூமிங் that like பையனோ பொண்ணோ, they may be good at commerce or they may be good at something else ஆக்சுவலாக, அதுலேயே அவங்க எக்ஸல் ஆகலாம். அதெல்லாம் இல்லை, நான் இன்ஜினியர் ஆக முடியல நீ இன்ஜினியர் ஆகணும், நான் டாக்டர் ஆக முடியல நீ டாக்டர் ஆகணும். இதில் இன்னும் இன்னொரு இந்த டாக்டர் ஆகணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே சீட்டு கிடக்கல நான் போய் பிலிப்பைன்ஸுக்கு அனுப்புகிறேன், யுக்ரைனுக்கு அனுப்புகிறேன்றாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியும், யுக்ரைனுக்கு அனுப்பிச்சோட ஸ்டூடெண்ட்ஸோட கதி என்ன ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த அங்கே வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஒரு ஐ மீன் எக்ஸிட் எக்ஸாம்ஸ்னு ஒன்று எழுதணும், எழுதுனா தான் இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதை கிளியர் பண்ண மாட்டாங்க. இங்கே ப்ராக்டிஸும் பண்ண முடியாது. இங்கே காசு அதிகம், அவன் டாக்டர் இங்கே படிக்க முடிக்க வைக்க முடியலன்னு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. எந்த கண்ட்ரிக்கு அனுப்புறீங்க, அவன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதெல்லாம் யோசிச்சு பண்ணால் அவங்களோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கணும். சும்மா ஏதோ ஒன்று யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால பிலிப்பைன்ஸில் இன்னைக்கு போகலாம், நீங்கள் பிலிப்பைன்ஸில் போனீங்கன்னா இருபது லட்சம் ரூபாயில் டாக்டர் முடிச்சிடலாம், முடிச்சுட்டு என்ன பண்ணுறது? யுக்ரைன் போகலாம் அப்படின்னா முடிச்சுட்டு என்ன பண்ணுறது? அதை அவங்க செக் பண்ணிட்டு பண்ணால் நல்லது.
பட் கோர்சஸ் ஆஃபர்டுன்ட்டு வரும்போது என்னென்ன கோர்ஸ் நீங்கள் ஆஃபர் பண்ணுவீங்க ஸ்பெசிஃபிக்காக?
இல்லை இப்போ என்ன கோர்ஸுன்னு சொல்கிறதோட இப்போ ஈவன் சிஎஸ்சி நல்ல ஸ்கோப் இருக்குது. ஓகே, சிஎஸ்சி படிக்கும்போதே அவங்க மற்ற சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணுறது நல்லது. மற்ற சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் இப்போ A I related course, Python related course, இப்போ பைத்தான் மோஜோன்னு அடுத்தது வருது, அதெல்லாம் அந்த மாதிரி கோர்சஸ் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணுறது நல்லது. இன்ஸ்டெட் ஆஃப் இப்போ வந்து நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, ஃபோன் பண்ணி சார் வந்து நான் ஏஐலே டைரெக்டாக போட்டுடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. Or A M L or like cyber security, இதெல்லாம் நான் டைரெக்டாக என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங்லேயே போட்டுடலாம். பட் என்ன கேட்டிங்கன்னா B S C computer I mean B Tech C S C பண்ணுறது நல்லது. பண்ணிட்டு அதெல்லாம் வந்து சைடில் கற்றுக்கிறது நல்லது. ஏன்னா பேஸ்மெண்ட் முக்கியம். இப்போ வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் அவங்க எல்லாருக்கும் சொல்கிறது, இப்போ வந்து ஒரு one of the famous tower Calgary டவர்ஸ்னு கனடாவில் சொல்லுவாங்க. அதாவது மொத்தம் அதோட வெயிட் வந்து ten thousand metric tons. Okay, அதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பிலோ the ground level. நம்ம பார்க்கறது வந்து நாற்பது பர்சன்டேஜ் தான், பேஸ்மெண்ட் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஸோ உங்களுக்கு எது வந்து நீங்கள் பின்னாடி உங்கள் கேரியரில் நல்லா இருக்கணும்னா உங்கள் பேஸ்மெண்ட் நீங்கள் நல்லா இருக்கணும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணுற காலேஜ் ப்ராக்டிக்கல், ஐ மீன் அந்த காலேஜில் வந்து என்ன மாதிரி லேப் இருக்குது, அவங்க என்ன மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி ஏஐ டூல்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லா ஏஐ டூல்ஸும் நம்மளால் வாங்க முடியாது. காலேஜில் என்னென்ன வச்சுருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சிஎஸ்சியில் செய்கிறதே நல்லது. பட் மற்றதெல்லாம் சைடில் கற்றுக்கலாம், வெளியில் நீங்கள் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா அது பெட்டர்.
அப்ப வெறும் சர்டிபிகேட் கோர்ஸ் மட்டுமே போதுமானதா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் வரைக்கும் நீங்கள் எந்த காலேஜில் டிகிரி பண்ணுறீங்கிறது முக்கியம். ப்ளஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணணும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒன்லி வித் காலேஜ் டிகிரி நீங்கள் எக்ஸல் பண்ண முடியுமா அப்படின்னா பிக் கொஸ்டின் மார்க். சர்டிஃபிகேட் கோர்ஸும் பண்ண சைடில் பண்ணணும். ப்ளஸ் நீங்கள் கோர்ஸை பொறுத்து மாறும்.
Three months or six months அந்த மாதிரி இருக்குல்ல, அது ஏதோ ஓகே.
இன்றைக்கி நிறைய கோர்ஸ் ஃப்ரீயாகவே அவைலபிள், நிறையா கூகுள் சர்டிஃபிகேட் is available, கோர்ஸரால நிறையா சர்டிஃபிகேட்ஸ் are available.
ம்.
So அதெல்லாம் நீங்கள் இது நம்ம சொல்லவே வேண்டாம், அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கே தெரிஞ்சிடும். ஓகே, ஏன்னா அந்த பக்கத்தில் இருக்க அவனோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ஒழுங்கான ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சி அவங்களோட ஒழுங்காக டிஸ்கஸ் பண்ணால் இது எல்லாமே பண்ணிடலாம். ஆக்சுவலாக சில கோர்ஸ் பே பண்ணி கற்றுக்கணும். இந்த கோர்ஸ்லாம் எதுவும் வெளியில் போய் கற்றுக்கணும்னு இல்லை, நிறைய கோர்சஸ் அவைலபிள் ஆன்லைன் செல்ஃப். அதை ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே போதும். ஆக்சுவலாக நீங்கள் நிறைய Google certification free of cost, Microsoft certification free of cost நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணீங்கனாலே போதும் ஆக்சுவலாக.
படிச்சாச்சு, அப்ராடு போகணும் அப்படின்னா எக்ஸாம் எழுதி தான் அப்ராடு போகணும். அங்கேயும் போறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குன்னுலாம் சொல்றாங்களே, ஸோ அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் நம்ம?
ஓகே, இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் ஆஃப் the test, அதாவது வந்து ஒன் ஒரு டெஸ்ட்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன். அதில் ஒரு நாலு பேர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஐஎல்ஸ்னு ஒரு கம்பெனி, அதை வந்து அது பிரிட்டிஷ் பேஸ்டு கம்பெனி. டோஃபல் அது வந்து இடிஎஸ், அது வந்து அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனி. அது மாதிரி பிடிஇன்னு சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியன் பேஸ்ட் கம்பெனி. டியூலிங்கோ டியூலிங்கோ வந்து நிறையா வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பிடி வந்து மோஸ்ட்லி ஆஸ்திரேலியா மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. டோஃபல் அண்ட் ஐஎல்ஸ் பார்த்தீங்கன்னா வைட்லி அக்செப்டட். ஸோ இது வந்து மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸில் எக்ஸப்ட் யூகே. யூகேவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸும் வச்சுக்கோங்களேன், ஃப்ரான்ஸுக்கும் யூகேக்கும் வந்து இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் கூட க- தேவையில்லை. நம்மளோட டுவெல்த் மார்க்கு டென்த்து மார்க்கை வச்சு யூகேல அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷனுக்கு வேர் வாங்கிடலாம். ஃப்ரான்ஸுக்கு அது ஃப்ரெண்ட்ஸுக்கு அதுவும் தேவையில்லை. கேம்பஸ் ஃப்ரான்ஸ்னு ஒரு ஏஜென்சி இங்கே இருக்குது, கான்சுலேட் இருக்குது, அங்கே போய் ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க, அதை கிளியர் பண்ணிட்டாலே போதும் ஆக்சுவலாக. மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா இது என்ன ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ் கட்டாயம் தேவை. அதாவது மினிமம் மார்க்ஸ் வந்து six point five average, அதாவது நாலு பேண்ட் இருக்குது, ஒரு பேண்டில் சிக்ஸுக்கு கீழே போகக்கூடாது. ஈக்குவலன் டோஃபலும் அதுக்கு ஈக்குவலன்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்துட்டாங்கன்னா போதும். இதுதான் மேஜர் எக்ஸாம். யூஎஸ்க்கு மட்டும் எடுத்தீங்கன்னா ஜிஆர்இன்னு சொல்லுவாங்க. ஓகே, சில கண் சில யூனிவர்சிட்டி மட்டும் அதை கேட்பாங்க. முன்னாடி கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து அதை கேட்பாங்க. நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து அது மேண்டட்ரியாக வச்சுருந்தாங்க. கோவிட் நம்ம thanks to Covid நான் சொல்லுவேன். கோவிட்ல வந்து நிறைய யூனிவர்சிட்டி வந்து அந்த ஜிஆர்இ வேவரே கொடுத்துட்டாங்க. தேவையில்லை, ஜிஆர்இ தேவையில்லை அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க. So one of the major எக்ஸாம்னு கேட்டீங்கன்னா இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் தான். ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் போனீங்கன்னா போதும், இதை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். மூணு மாதம் போனீங்கன்னா போதும். நிறைய பேர் ஆஃபர் பண்ணுறாங்க இன்றைக்கி. வந்து ஒரு நீங்கள் நார்மலாக உங்களுக்கு ஒரு ஒரு டென்த்து டுவெல்த்து வரைக்கும் இங்கிலீஷ் கிராமரை கரெக்டாக கற்றுருந்தீங்கன்னா அந்த எக்ஸாமை கொஞ்சம் ஒரு கோச்சிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம்.
இது வந்து tenth standard twelfth standard school முடிச்சவங்களுக்கும் நீங்க சொல்றீங்க அண்ட் யூஜி முடிச்சவங்களுக்கும் சொல்றீங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் ஒர்க் போயிட்டு இருக்கேன், யூஜி முடிச்சுட்டு நான் ஒரு ஒர்க் போயிட்டு இருக்கேன், பட் எனக்கு அந்த ஒர்க்ல சாட்டிஸ்ஃபைட் கிடையாது, நான் இவ்வளோ சேலரி தான் வாங்குறேன், பட் எனக்கு இதுக்கப்புறம் அப்ராட் போய் படிக்கணும்னு இருக்கு, இல்லை அப்ராட் போய் ஒர்க் பண்ணணும் அப்படி இருக்குன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
பொதுவாக ஆக இப்போ என்னன்னா sixty to seventy percentage of the students வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எஜுகேஷன் யூஜி முடித்த உடனே போயிடுவாங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா anywhere between two to five years work பண்ணிவிட்டு அப்ராட் போவாங்க. ஓகேவா? ஸோ அதில் அட்வான்டேஜும் இருக்குது, சில டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. யூஜி முடித்த உடனே அப்படியே கன்டினியூ பண்ணிடுவாங்க, பிஜி கன்டினியூ பண்ணிடுவாங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் போவாங்க. அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த முப்பது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு போகிற அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அங்கே போய் ஒரு டூ இயர்ஸ் ஒன் இயரோ டூ இயர் மாஸ்டர் பண்ணிவிட்டு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது எனக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, one of the biggest disadvantage பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த படிக்கிற பழக்கம் இருக்குல்ல, அது விட்டு போயிடும். அதாவது வந்து நம்ம வந்து ஒரு சம்மர் ஹாலிடேஸ் ஒரு டூ மந்த்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்தோன்னா காலேஜுக்கு வந்ததுக்குன்னு புக்கை எடுத்தாலே தூக்கம் வரும் அப்படியே. அந்த படிக்கிற ஹேபிட் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா படிக்கிற ஹேபிட். இன்னொன்று, காசை கையில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மனசு மாறிடும். சரி, இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், இது பண்ணோன்னா நமக்கு ஐ மீன் லைக் இன்னொரு சேலரி இன்க்ரீஸ் ஆகும், next year I mean promotion வரும் அப்படிங்கிற. அடுத்த கேர்ள்ஸுக்கு one of the biggest challenge பார்த்தீங்கன்னா, அவங்க யூஜி முடிக்கும் போது அவங்களுக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசாகும். ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தி நாலு. ஓகே, இருபத்தி நாலு வயசில் நம்ம பேரண்ட்ஸு கேர்ள்ஸ் சில்ட்ரங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்களா? என்ன பிக்கஸ்ட் கொஷின் வரும்? நான் கல்யாணம் முடிச்சிடுறேன், நீ அதுக்கப்புறம் என்ன வேணால் பண்ணிக்கோ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னை யாராவது கேட்டாங்க அப்படின்னா, ஒர்க் பண்ணிட்டு போனால் அதோட அட்வான்டேஜ் இருக்குது, பட் இந்த சேலஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ இன் ஜென்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு எடுத்தீங்கன்னா seventy to seventy five percentage of students U G முடித்தோடனே அப்படியே பிஜிக்கு போயிடுவாங்க. ஸோ இதில் வந்து இதுதான் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது, ஐ மீன் ரோட் மேப்புன்னு கிடையாது. ரெண்டுமே பண்ணலாம். பட் இதோட அட்வான்டேஜ் தான், இதோட அட்வான்டேஜ் தான். ஸோ எது சூஸ் பண்ணுறங்கிறது உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
அன்லெஸ் ஆர் அன்டில் நம்மளோட ஸ்கில்ஸும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்க வரைக்கும்.
ஆமாம், படிக்கணுங்கிற அந்த ஆர்வம் ஆர் அந்த ஹேபிட் வந்து எனக்கு போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ப்ளஸ் நம்மளோட அதர் சுச்சுவேஷன் நான் சொன்ன மாதிரி, ஏன்னா சம்டைம் காசை பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மற்றதெல்லாம் பின்னாடி போயிடும். ஸோ அதனால்.
ஓகே. நிச்சயமா நம்ம அடுத்தடுத்த நேர்காணல்ல இன்னும் நிறைய பேசுவோம். இந்த இன்டர்வியூல ரொம்ப தெளிவா, டீட்டெயில்டா எல்லாமே சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for your time sir.
Thank you, நன்றி, வணக்கம். என்னை இன்வைட் பண்ணதுக்காக நன்றி. நேயர்களுக்கும் நன்றி. Thanks, வணக்கம்.
Thank you sir. Thank you.
Thanks.